கிளாரிட்டி பார்த்துக்கங்க.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற மூணாம்பள்ளி ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன இதுன்னு பார்த்தலாம். இது வந்து ஈரோடு மாவட்டத்துல சேருன்னு நினைக்கிறேன். ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் தானே?
இது ஈரோடு, ஈரோடு மாவட்டம்.
திருப்பூர்ல ஈரோடு ஈரோடு மாவட்டத்துல சேர்றது. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது.
Welcome to TamilSingam channel.
வணக்கம். இப்போ வந்து மூணாம்பள்ளி சந்தையில குட்டி ஒன்று வாங்கியிருக்கீங்க. இந்த குட்டி என்ன விலை சொல்லி என்ன விலைக்கு முடிச்சீங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்லியிருந்தாங்க.
ஆ
நாங்க வந்துட்டு ஆயிரத்தி எட்நூறு சொன்னோம்.
ஆ ஆயிரத்தி எட்நூறு கொடுத்துருக்காங்க.
சரின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
மரக்கன்று ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்களாட்டு இருக்கு.
ஆமா,
இது எங்கே கொண்டு போய் நட்ட போறீங்க?
அது சர்ச்சில் கொண்டு நட்ட போறோம்.
சர்ச்சில் நட்ட போறீங்க. சரி, இந்த குட்டி வாங்கினா மரக்கன்று ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, அதை பற்றி உங்கள் கருத்து சொல்ல முடியுமா?
இந்த குட்டி கொடுத்ததுனால அவங்க வந்துட்டு நல்லபடியா கொடுத்துருக்காங்க. இந்த குட்டியை போனாலே அதுவும் நல்லபடியா வளர்த்துருவோம்,
வளர்த்துவீங்க. சரி, ஓகே. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நாங்க உடையமலைக்குலேருந்து வரோம்.
உடையம்பாளையம். உங்கள் பேர்?
நிஷாந்த்.
நிஷாந்த். இதுக்கு முன்னாடி இவர்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா?
இல்ல, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபர்ஸ்ட் டைம். சரி சரி, மூணாம்பள்ளி சந்தைக்கு வந்து வாங்கியிருக்கீங்க. சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. இந்த ஒரு குட்டி வந்து நிறைய குட்டியாக பெருக எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றிம்மா. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து குட்டி ஒன்று சேல் முடிச்சிருக்கீங்க.
ஆமாம், கொடுத்துருக்குங்கண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு முடிச்சிங்கண்ணா?
அண்ணா அண்ணா இது வந்து மூவாயிரத்தி ஐ ஐநூறுரூவா சொல்லி மூணு ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா. மூணு ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
எத்தனை நாளான குட்டிண்ணா?
இது ஒரு ஒரு மாதத்து குட்டிண்ணா.
ஒரு மாதம்.
கெடா குட்டி, கெடா குட்டி, தலைச்சேரி குட்டிண்ணா.
கிடா சரி, கிடா.
தலைச்சேரிண்ணா.
இது வந்து வாங்கிட்டு போறாங்க.
ஆமாண்ணா.
அவங்ககிட்ட அப்படியே கொடுக்க முடியுங்களா?
எதுண்ணா?
தம்பி வணக்கம்.
நான் கொடுக்குறேண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அப்படியே நீங்க எங்க இருந்து வரீங்க? என்ன
அண்ணா நாங்கள் எலத்தூர் செட்டியாளத்துலேருந்து வரோம்.
எங்க இருந்து வரீங்க?
அண்ணா எலத்தூர் செட்டியாளத்துலேருந்து வரோங்கண்ணா.
எலத்தூர் செட்டிப்பாளையம். வந்து குட்டி ஒன்று வாங்கிருக்கீங்க.
அண்ணா ஆமாங்கண்ணா.
இதுக்கு முன்னாடி அண்ணன் குட்டி வாங்கிருக்கீங்களா?
அண்ணா வாங்கிக்கிறேங்கண்ணா. ஆ வாங்கிக்கிறேன் அண்ணா.
குட்டியெல்லாம் எப்படி இருக்கு?
நல்ல குட்டி தான் தருவார். ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறேங்க அண்ணா கிட்டே. அமௌண்ட்டு குறைச்சி தருவார்.
இப்போ நீங்க என்ன ரேட்டு மட்டும் பேசுறீங்க?
அண்ணா இது அண்ணா நாலு ரூபா சொன்னார். நாங்கள் ஒரு மூணு மூணு ரூபாய்க்கு கேட்டுக்கிறேங்கண்ணா. மூணு ரூபாய்க்கு கேட்டு வேலை முடிஞ்சுக்குதுங்க
மூணு ரூபாய்க்கு
இது எப்படி வளர்ப்புக்கா இல்ல
அண்ணா. வளர்ப்புக்கு தாங்கண்ணா, கோயிலுக்கு.
கோயிலுக்கு? இப்பவே வாங்கி கொடுத்தா அடுத்த வருஷம் வெட்டுற கரெக்ட், ரெண்டு வருஷத்துக்கு வெட்டுற கரெக்ட் ஆகி.
ஆ இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குதுங்க. ம் கரெக்டாக இருக்கு.
சரி, ஓகே.
ஆ சரி.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
வந்து ஜோடி குட்டி ஒன்று கொடுத்துருக்கீங்க.
ஆ ரெண்டு கெடா குட்டி கொடுத்துருக்குண்ணா.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்கண்ணா?
அண்ணா ஆறு ஐநூறு சொன்னண்ணா, ஆறு ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
ஆறு ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
ஆறு ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
ஜோடியா வந்திருக்காங்க.
ஆ ரெண்டு கெடா குட்டிங்க.
அப்படியே ஐயாட்ட கொஞ்சம் பைக் கொடுத்துருக்கீங்க.
ஆ கொடுக்கலாம் கொடுக்கலாண்ணா, கொடுக்கலாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
நீங்க எங்கிருந்து வரீங்க ஐயா?
நாங்கள் கூலமுப்பூர் ஐநூறு கிராமம்.
இப்போ ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி அண்ணன் குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், இப்போ தான் வாங்கியிருக்கிறோம் இந்த தடவை தான்.
இப்பதான் வாங்கியிருக்கீங்க.
ஆ,
இப்போ இது ரெண்டுமே தலை அடிக்கிற கண்டிஷனானா இல்லை பால் குட்டி தான்?
ஆ, பால் குட்டிங்க. பால்
ரெண்டும் பால் குட்டி, ஆடு இருக்குது.
ஆடு இருக்குங்களா? ஆடு இருக்கு. ஏன்னா பால் குட்டி வாங்கி கொண்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், அதான் கேட்குறேங்க.
அதுதான் பா ஒரு வெள்ளாட்டில் சினையாகாத இருக்குது, அது பால் இருந்துட்டு இருக்குது.
பால் இருக்குது, அதனால பாலுக்கு பிரச்சனை இல்லை.
பால் பிரச்சனையில் மாடு இருக்குது, பால் கறந்து காட்டிக்கலாம்.
நீங்க விவசாயிங்களா?
விவசாயி தான்.
விவசாயி. அப்படியே வந்து உங்களுக்கு மரக்கன்று ரெண்டு கொடுக்குறாங்க, ரெண்டு குட்டி வாங்கினதுக்கு. இதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுங்களா?
என் கருத்து என்ன, நல்லா வா வளரணும், வாழ்ந்த வாழ் வாழ்த்தோணுங்கிறக்காக ரெண்டு குட்டி கொடுக்குறாங்க. வளரணும், மரம் வச்சு அதையும் வள நட்டோணும், நட்டி அதையும் வா நல்லா பலன் பண்ணணும் அப்படிங்கிறக்காக அதை கொடுத்துருக்காங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி. உங்க பேருங்க?
கூலமூப்புன்னு ரங்கசாமி,
அம்மா பேருங்க?
துளசிமணி.
சரி, ஓகே, ரொம்ப நன்றிங்க.
சரி,
இந்த ரெண்டு குட்டி வந்து பெருசாகி பண்ணி வைக்கிற அளவுக்கு அதிகமாக குட்டிகள் பெருக சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி, வணக்கம்.
ஆனால் இது ரெண்டுமே என்ன என்னன்னா மரம் ஒன்று, கொய்யா ஒன்று,
அண்ணா, இது பலா மரம்ண்ணா, இது கொய்யாண்ணா. கொய்யா இன்னும் மரக்கன்று கேட்டாங்க இன்னும் ரெண்டு கன்று கொடுக்கலாண்ணா.
இன்னும் ரெண்டு என்ன கூட.
ஐயா கேட்டால் கொடுக்கலாங்க.
சரி, ஓகேண்ணா.
சரி,
இருக்கு மரம் தரேன். இது வந்து அது பலா மரம், இது கொய்யா, இது வந்து கடமை மரம்.
எங்கே நெல் வைங்க.
கடமை மரம் கொண்டு போங்க
சரி அண்ணா வணக்கம்.
அண்ணா. வணக்கண்ணா.
வந்து அக்காவுக்கு மரக்கன்று கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்னென்ன கன்று கொடுத்துருக்கீங்க?
அண்ணா இழுப்பு மரம், இது வந்து பூவரச மரம். பூவரச மரம் இல்லை அக்கா குட்டி வாங்கலைங்க, இங்கே பக்கத்தாடியே தோட்டம் அக்கா இது.
எப்படி குட்டி வாங்கியிருக்காங்களா இல்லை?
அதனால மரக்கன்று தோட்டம் வச்சவங்களும் தெரிஞ்சுன்னா அவங்களே வாழே நானே கூப்பிட்டு மரக்கன்று கொடுத்துருவோம். வாழே கூப்பிட்டே கொடுத்துருவோங்க.
சரி ஓகேண்ணா. அப்படியே அக்காட்ட கொஞ்சம் மைக் கொடுத்துருங்க.
ஆமாம்,
அக்கா, இப்போ வந்து பக்கத்தில் தோட்டம் இருக்குன்னாங்க.
சரி.
அண்ணா வந்து குட்டி வாங்கினா மரக்கன்று ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுங்களா? பொசுக்குன்னு இப்படி கேட்டா எப்படி அப்படிங்கிறீங்களா?
மரம் வளர்த்துறது அவங்க அக்காவுக்கு பிரியம் இருக்குது, அதனால அவங்க அதை வாங்கி வளர்த்தோன்னு அவங்களுக்கு ஆர்வம்.
சரிங்க. உங்க பேருங்க?
ராஜேஸ்வரி.
சரி, ஓகேங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து குட்டி என்ன ரேட்ல முடிச்சிருக்கீங்க?
அண்ணா இது மூணு ஐநூறு சொல்லுச்சுண்ணா, மூணு ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா.
மூன்று ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க.
மூணு ரூபாய்க்கு கொடுத்துருக்குண்ணா. கடை சுத்த கருப்பு மூணு ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
கிடா குட்டி மூணு ஐநூறு சொல்லி மூணு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க. மூன்று ரூபாய்க்கு எப்படி அவர்கிட்ட கேட்டுருக்காங்க.
சுத்த கருப்பு கடா குட்டி.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்க.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
அண்ணா ஆப்பு ஓடலங்க.
நாப்பக்குடல். அங்கிருந்து இங்கிட்டு வர்றீங்களா?
ஆமாங்கண்ணா.
சரி சரி. அண்ணா ஏற்கனவே குட்டி வாங்கிருக்கீங்களா?
இல்லைங்கண்ணா, இப்போ தான் புதுசுங்க.
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாங்க,
சரி சரி. இது தலை அடிக்கணும்னா பால் முடிக்கும்.
அது தலையங்கடிக்கு பாலும் குடி ரெண்டுக்குமே ஆகுது, ரெண்டுக்குமே ஆகுது.
குட்டி கரெக்டாக பக்குவமாக வளர்த்துருவீங்களா?
வளர்த்திடுங்கண்ணா.
ஏற்கனவே ஆடு வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சிருக்குறேங்க.
எத்தனை உருப்படி இருக்குங்க?
ரெண்டு இருக்குதுங்கண்ணா.
இருக்கு.
ஆ
சரி ஓகே. எப்படி இவர் மரக்கன்று ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுங்களா?
அண்ணா மரக்கன்று நடுறது நல்லதுதாங்க.
நல்லா ஃப்ரீயாக கொடுக்குறது அதோட நல்லதுங்கிறீங்களா? சரி ஓகேண்ணா.
ஃப்ரீயாக
சந்தையிலே பார்த்தீங்கன்னா மற்ற ஆளுகிட்டையும் இவர்கிட்ட எப்படி விலை கம்மியாக இருக்குங்களா? எப்படி?
பரவாயில்லைங்கண்ணா,
பரவாயில்ல, ரொம்ப மோசமாக இருக்குங்களா?
அனுசரித்து தராரு,
சரி தராரு. இந்த மாதிரி ஆள் கிடைக்கிறது பெரிய விஷயம்.
பெரிய விஷயந்தாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ, விவேக்குங்க.
உங்க பேருங்க? ஆப்பூரில் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேங்கண்ணா, டிரைவருங்க.
டிரைவருங்களா? அப்புறம் குட்டியெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிடுவீங்களா?
வீட்டில் இருக்கிறாங்களா?
வீட்டில் இருக்கவங்க பார்த்துக்குவாங்க, வாங்கி கொண்டே விட்டா சரி அப்படிங்கிறீங்க.
ஆமாங்க.
சரி ஓகே, ரொம்ப நன்றி
நன்றிங்க.
அண்ணா. வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா. வணக்கண்ணா.
இப்போ வந்து குட்டி மூணு குட்டி வாங்கியிருக்கீங்க. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா இந்த குட்டி வந்து இந்த குட்டியும் இந்த குட்டியும் ஆறு ரூபா சொல்லுச்சுண்ணா.
ஆறு ரூபா.
ஆறு ரூபா சொல்லிச்சு, அஞ்சரை கொடுத்துருக்குங்க.
அஞ்சு ஐநூறு
ஆமாம், அது ஆறரை சொன்னோம், விலை ஆறரை சொன்னோம். ஆறு ரூபாய்க்கு கொடுத்தா தான் எங்களுக்கு லாபம் கிடைக்கும். இருந்தாலும் அசலுக்கே கொடுத்துருக்குற அவருக்கு.
கொடுத்து
ஆமாம், இந்த ரெண்டு குட்டி அசலுக்கே கொடுத்துருக்கோம்.
அந்த அதான் அசலுக்கு தான் லாபம் இல்லைனாலும் பிரச்சனை இல்லை.
இது இந்த குட்டி அசலுக்கு தான் கொடுத்துருக்கோம், அசலுக்கு தான் கொடுத்துருக்கோம். லாபம் இது ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் கொடுத்துருக்கேன்.
ரெண்டு ஐநூறு
ஆமாம், ரெண்டு ஐநூறு பெரிய கடை இது.
பெரிய கடை.
கடை கூட ரெண்டு ஐநூறு தான் கொடுத்துருக்கு வாங்கின விலைக்கு.
உங்களுக்கு என்னென்ன மரக்கன்று கொடுத்துருக்கீங்க?
அவங்களுக்கு வந்து ஒரு பூவரச மரம், ஒரு பெலா மரம், ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் மரம்.
மூணு கண்ணுக்கு குட்டிக்கு மூணு கன்று என்ன வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம், இன்னும் வேணும்னா கொடுக்கலாங்க. வேணும்னா பத்து கன்று வேணாலும் வாங்கிக்கலாங்க.
அப்படியே அவர்கிட்ட கொஞ்சம் போன் கொடுக்க முடியுங்களா? போங்கிற மைக்கு யார் பேசுறது?
அவர் மாட்டி மாட்டி
ஜி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
செமாண்டபாளையம் பக்கம்தாங்க. ஆ
இப்போ வந்து மூணு குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
ரேட் எப்படி பரவாயில்லைங்களா?
ரேட்டெல்லாம் பரவாயில்லைங்கண்ணா.
என்ன ரேட் சொன்னாரு? ஃபைனல் என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க? ஓட்டா
ஆறரை ஆறு சொன்னாருங்க கடைசிக்கு. அப்புறம் ஃபைனலாக அஞ்சு அஞ்சு ஐநூறுக்கு முடிச்சிட்டேங்க.
ஐநூறுக்கு ஆயிரம் ரூபா,
ஆ ரெண்டு
ரெண்டு குட்டி,
ரெண்டு குட்டிக்கு ஆயிரம் ரூபா கம்மி பண்ணியிருக்கீங்க.
ரெண்டு கம்மி அடிக்குது.
ரெண்டு குட்டிக்கு ஆமாம் ஆயிரம் ரூபாய் கம்மி.
பரவாயில்ல, ரேட்டு பரவாயில்ல.
ஆமாங்க.
நீங்க இங்க எங்கிருந்து வர உங்க பேரு?
நந்தகோபால்.
கோபால். இப்போ இது வந்து மேய்ச்சல் தரமானா?
மேய்ச்சல் நல்லா
தலைக்கடிங்க,
தலைகடி
நல்லா கிடைக்கும்.
தலைக்கடி.
குட்டி கரெக்டாக மெயின்டைன் பண்ணிருவீங்களா? ஆடு இருக்கா ஏற்கனவே?
ஆ ஆடாக இருக்கு, ஏற்க ஏற்கனவே இருக்குங்களா.
சரி ஓகே, ரொம்ப நன்றி வாங்கினதுக்கு. அதுப்பா வந்து இப்போ மரக்கன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கு வந்து உங்க கருத்து சொல்ல முடியுமா?
நல்ல விஷயம். இதோ
சொல்றீங்க ஏதோ ஒண்ணு. இப்போ மரக்கன்று வாங்கிட்டு போறீங்க, அதனால உங்களுக்கு என்ன யூஸ் ஆகும்?
ம் இதுதான் நம்மளுக்கு யூஸ் ஆகும்ல.
யூஸ் ஆகுது.
யூஸ் ஆக நிழலுக்காக மரம் தோட்டத்தில் வச்சா நல்லா தான்.
நான் பேசிக்கா இந்த கண்ணு ஒன்று வெளி வாங்கினோம்னா ஐம்பது மினிமம் ஐம்பது ரூபாய்க்கு மேலே தான் வரும்.
ஐம்பது ரூபா நூறுரூவா வரும். ஃப்ரீயாக கொடுக்குறாரு.
ரொம்ப சந்தோஷம். சரிங்க, ரொம்ப நன்றி.
சரி, நந்தகோபால்.
உங்க பேரு? சரி ஓகே.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.